Let the world hear his word.
பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனைப் போலானேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். சதன் பாப்டிஸ்ட் செமினரியில் விரிவுரையாளராக இருந்தவர் போதகர் ராபர்ட் ஸ்மித். அவருடைய வகுப்பில் இறையியல் படித்த ஒரு நல்ல மாணவி ஆப்பிரிக்க தேசத்துக்கு மிஷனரியாகவும் நல்லுறவை வலுப்படுத்தவும் சென்றாள். அவள் அங்கு சென்றிருந்த போது ஒரு நாள் சாப்பிடும் நேரம் வந்தது. அவர்கள் தனக்கு ஒரு தனி தட்டு தருவார்கள் என நினைத்தாள். ஆனால் அப்படி அவளுக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்கள் மேஜை மீது மிகப்பெரிய ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். அதற்கு கம்யூனிட்டி போல் என்று பெயர். எல்லாரும் அந்த பாத்திரத்துக்குள் கையை விட்டு எடுத்து சாப்பிட்டார்கள். இந்த மிஷனரி மிகவும் நாகரிகம் நிறைந்த கலாச்சாரத்தில் இருந்து வந்ததால் அந்த பாத்திரத்தில் கைவிட்டு சாப்பிட பயந்தாள். மேலும் அதில் சாப்பிட்டவர்கள் யாரும் கை கழுவி சாப்பிடவில்லை. அந்த மிஷனரிக்கு பாத்திரத்தில் என்ன சாப்பாடு இருக்கிறது என்று கூட தெரியவில்லை. ஆனால் அவளுக்கு ஒன்று புரிந்தது. இந்த ஆப்பிரிக்க மக்களுக்கு தான் பிரசங்கம் செய்து அவர்களுக்கு இயேசுவின் அன்பை அறிவிக்க வேண்டும் என்றால் தான் கண்டிப்பாக அந்த பாத்திரத்தில் கைவிட்டு சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று புரிந்து கொண்டாள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவும் பரலோக மேன்மையை துறந்து இப்பூமிக்கு வந்து மனிதர்களோடு பழகி அவர்களோடு சாப்பிட்டு அவர்களோடு தங்கினார். நம் பாவங்களை பாராமல் அவர் நம்மை பற்றி கொண்டார். இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் வாழ்ந்தபோது ஆயக்காரரோடும் பாவிகளோடும் அவர் பந்தி இருந்தார். ஆகவே தேவன் அவருக்கு அநேகரை கொள்ளை பொருளாக கொடுத்தார். பேதுரு யூதர்களோடு மட்டும் சாப்பிட்டு அவர்களுக்கு மட்டும் சுவிசேஷம் சொல்லும் வழக்கம் உடையவராய் இருந்தார். ஆனால் தேவன் பேதுருவுக்கு ஒரு தரிசனம் கொடுத்து, தேவன் சுத்தமாக்கினதை நீ அசுத்தம் என்று எண்ணாதே என்று எச்சரித்தார். உடனே பேதுரு எழுந்து அவர் கண்ட தரிசனத்தின்படி ரோம படையின் நூற்றுக்கு அதிபதி கொர்நேலியுவின் வீட்டுக்கு சென்றார். பேதுரு அங்கு பிரசங்கித்த போது அந்த வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்பட்டார்கள். தேவன் அவர்களுக்கு தமது பரிசுத்த ஆவியை பொழிந்தருளினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே நாம் மனிதர்களை நேசித்து பின்பு அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க பழக வேண்டும். அவ்வாறு செய்தால் நாம் அவர்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்த முடியும். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன், நான் யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதனைப் போலவும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும் ஆனேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போலவும் ஆனேன். பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனைப் போலானேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன் என்று கூறுகிறார்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே நாம் மனிதர்களின் நிலையை பாராமல் அவர்களை நேசித்து அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க பழக வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் நாம் அவர்களை ரட்சிப்புக்கு நேராக வழிநடத்த முடியும். ஆகவே எல்லோரையும் நேசித்து அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க தேவன் நம்மையும் பயன்படுத்துவாராக. God bless you. Have a godly day.